வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய சமையலை வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, என் சாதத்துக்கும் பிரட்டி போட்டு சாப்பிடலாம். ஊருக்கு போகும்போது பெண்கள் வந்து இந்த மாதிரி குழம்பு செஞ்சு வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக கெடாது, பயம் இல்லாமல் போயிட்டு வரலாம். தொட்டும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்தில் பிரட்டியும் சாப்பிடலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேங்காய் வந்து ஏழு சில்லு எடுத்துக்கோங்க. தனியா வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு வந்து அஞ்சு பூண்டு எடுத்துக்கோங்க. தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வந்து வட வடைச்சட்டியில் வறுத்து எடுத்துட்டு அப்படியே மிக்சி ஜாரில் ஆற விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நான் இன்றைய சமையலில் வந்து கேரட், பீன்ஸு, கோஸ் போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறேன். நொச்சிக்கட் நொச்சுக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கீரை பொரியல் பண்ண போகிறேன். நொச்சுக்கட்டை கீரை வந்து வாயுவுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, முட்டு வலி, அந்த ஜாயிண்ட் வலிக்கெல்லாம் அந்த நொச்சுக்கட்டை கீரை வச்சு அடிக்கடி சாப்பிட்டா சரியாகும்னு சொல்லுவாங்க. நொச்சுக்கட்டை கீரை வைக்கிற முறையும் நான் சொல்லி கொடுக்குறேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு அரை ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த குழம்பு தாளி தாளிக்கும் போது ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் வந்து காய் வந்து சேர்க்கலான் இருக்கேன். நீங்கள் வாழைக்காம்புக்கு வந்து வாழைக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி காய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து புளி புளி இப்போ தான் நான் ஊற வச்சுருக்கேங்க. எனக்கு வந்து அரை கப்பு புளி தேவைப்படும். அடுப்பை வச்சு வானையில் வச்சுட்டு அரை குளிக்க நல்லெண்ணெய் விடுங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளித்தம் செய்யுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அது தாளித்தமானது ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கங்க. நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். தாளிக்கிறதுக்கு நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாம்பார் வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி போட்டேன். குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா வதங்கணும். ஒரு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் வந்து இந்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வெறும் வடைச்சட்டியில் வதக்கியிருக்கேன். வதக்கி ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வந்து நான் தாளித்தம் செஞ்சிட்ருக்கேன். ரெண்டு பக்கமும் ரெண்டு செஞ்சோம்னா சீக்கிரமாக நமக்கு வேலை முடியுங்க. இப்போ நல்லா இது வந்து வதங்கணும். இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக தேங்காய் சேர்க்குற எந்த குழம்பும் தேங்காய் நல்லா வதக்கணும். நல்லா வறுபட்டு நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா தேங்காய் சேர்க்குற குழம்பு கெட்டு போகாது. இப்போ ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டு எடுத்து அந்த தேங்காயெல்லாம் இன்னும் வறுபடணும். அதற்கு இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம தேங்காய் நல்லா வறுபட நீங்கள் நல்லா வறுத்து எடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகு, சீரகம், வெந்தயத்தை, தனியாலாம் தனியாக வறுத்துட்டு தேங்காவை தனியாக வ வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பக்கம் தாளித்தம் செஞ்சிட்ருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெண்டைக்காவையும் சேர்த்து வதக்கி கொடுத்தீங்கன்னா தக்காளி, வெண்டைக்காய், வெங்காயம் ஒரு சேர நல்லா வதங்கிடும். அது வந்து உங்களுக்கு வேலையை நேரத்தை குறைக்கும். இந்த பக்கம் நான் வறுத்துட்ருக்கேன். தேங்காய் தான் இன்னும் நல்ல பொன்னிறமாக வரணுங்க. அது ஆ ஒரு பக்கம் வரட்டும். கொ கருவேப்பிலை ஒரு கொத்தும் போடலாம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இருந்தாலும் குழம்பு ருசியாக இருக்கும். நான் ஒரு கொத்து கருவேப்பிலை தான் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நான் வந்து தனியாக எடுத்து மாற்றிக்கிறேங்க. இந்த பக்கம் வந்து குழம்புக்கு வதக்கிட்டுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு அஞ் பூண்டு வந்து ஒரு அஞ் நாலு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வெறும் சட்டியில் வதக்கிக்கோங்க. அதுவும் வந்து குழம்புக்கு அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் தேவை. அதை வந்து இப்போ நல்லா வெண்டைக்காய் வதங்கி எடுத்து வெண்டைக்காயில் பிசு பிசுப்பு போக நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் இந்த மசாலா பொருட்களை சேர்த்து ஒரு வதக்கு வ அரைத்த விழுத வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கினதும் ரெண்டு கிளாஸ் தண்ணி மிக்சி ஜாரில் அலம்பி ஒரு கிளாஸு, அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸு. இது வந்து அரிசி கழுவுன தண்ணி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ருசி அருமையாக இருக்கும். அரிசியில் இருக்கிற சத்தெல்லாம் குழம்புக்கு கிடைக்கும். இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி நான் விட்டுட்டேன். இதையும் வந்து நல்லா கலந்து கொடுப்போம். இதற்கு வந்து எல்லா வித குழம்புகளும் ருசியாக இருக்கும். ஒரு ஒரு வித டேஸ்ட்டு கொடுக்கும்னா அதற்கு வந்து ஒரு பட்டாணி அளவுக்கு வந்து வெல்லம் சேர்ப்பாங்க. நான் வந்து கால் ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். இப்போ எல்லாம் கலந்து கொடுத்துருங்க. அரை ஸ்பூனுக்கு உப்பு, நான் நாட்டு சர்க்கரை பாருங்கள் ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் கூட இருக்கும். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரியணும். இதில் வந்து நீங்கள் வந்து என்ன காய் வேணால் சேர்த்துக்கலாம். நான் சொன்னேன் வாழைக்காய் கூட நல்ல ஒரு இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு ருசியை அதிகப்படுத்தும். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வந்துடுறத நம்ம ஒரு பா பவுலில் மாற்றிட்டேன். ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி குழம்பு, மீன் குழம்பு சு ருசியில் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை அனைத்திற்குமே நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நொச்சி நொச்சுக்கிட்ட கீரை பொரியல். அடுப்பு பற்ற வச்சு பேனை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்த பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. கால் கப்புக்கு வந்து பாசி ப பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். நல்லா தாளித்தம் ஆனதும் நொச்சுக்கட்டை கீரை அதில் வந்து நான் ஒரு வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று வந்து நீங்கள் கீரி சேர்த்துக்கோங்க. பூண்டு நாலு ரெண்டு பூண்டு பல் ரெண்டு பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. அது வதக்கும் போது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டிப்ஸ் என்னென்னா, உப்பு வந்து அரை ஸ்பூன் நான் சேர்த்துட்டேன். அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி சேருங்க. இதில் என்னென்னா, கீரை பொரிக்கும் பொழுது கீரையை நல்லா அலம்பிட்டு ரெண்டு மூணு தடவை அலம்பி ஃபில்டர் பண்ணிவிடுங்க. இந்த நொச்சுக்கட்டை கீரையில் ஈரம் இருக்கும், அந்த கீரையிலே ஈரத்தன்மை வாய்ந்தது. ஃபில்டர் பண்ணிவிட்டு தாளித்தம் செஞ்சு அந்த தண்ணியை நீக்கிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வடைச்சட்டியில் சேர்த்துருங்க.
அதை நல்லா வதக்கி கொடுங்க. பச்சை மிளகாய் ஒன்று எடுத்துக்கோங்க. நாலாக கீரை அதை சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் பழுப்பான பச்சை மிளகாய் இருந்தாலும் பரவாயில்லை, கலர் வந்து கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். நல்லா கலந்து கொடுங்க. பாசிப்பருப்பை நம்ம வந்து கீரை வேகும்போது வேக போடுறத விட தாளித்தம் செஞ்சு போடுங்க, அருமையாக இருக்கும். தேங்காய் துருவல் இதற்கு கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்து நான் நல்லா வதக்கி கொடுக்குறேன். கீரைக்கு எப்பவுமே உப்பு கொஞ்சம் குறைச்சி தாங்க போடணும். ஏன்னா கொஞ்சம் போட்டாவே கீரையில் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கீரை ரெடியாக எடுத்து நல்லா புட்டு மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது. கீரையே எடுத்துட்டேன். இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு, கோஸு இது மூணுத்தையும் நான் வேக வச்சுறேன். நான் கா கொஞ்சம் காலையில் டிஃபன் முடிஞ்சதுமே குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி கொடுங்க. இதில் வந்து தேங்காய் வந்து துருவும் போது மிக்சி ஜார் ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்து வதக்கி கொடுங்க. தட்டி சேருங்க, அருமையாக இருக்கும். கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ முடிஞ்சிருச்சு, இறக்கிடலாம். இன்றைய சமையல் நொச்சுக்கொட்டை கீரை வந்து பொரியல் பண்ணியிருக்கேங்க. அடுத்து வந்து ஒரு வாரத்துக்கு மேலே கெட்டு போகாமல் அருமையான ஒரு காரக்குழம்பு, வெண்டைக்காய் காரக்குழம்பு, தக்காளி ரசம், கோஸ் பீன்ஸ் கேரட் பொரியல். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.